ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஜிக்கி பேசுகிறேன். ஒரு ரெண்டு மூணு நாளாக நான் வீடியோ எதுவுமே போடவில்லை. எனக்கு வீட்டில் சரியாக சமைக்க கூட இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எனக்கு கொஞ்சம் மனசு சரியில்லாமல் இருந்தது. காரணம், ஹவுஸ் ஓனர் வந்து மேலே செடியெல்லாம் நான் நிறைய வச்சுருந்தேன் இல்லையா, அதெல்லாம் வந்து நான் உங்கள்கிட்டயே சொல்லியிருந்தேன் வீடியோவிலே. இது வரைக்கும் ஹவுஸ் ஓனர் ஒன்றும் சொல்லலை, அது வரைக்கும் நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவர் ஏதோ மேலே சுண்ணாம்பு அடிக்கணும் கொள்ளணும், ரொம்ப வெயிட் வச்சா அவங்ககிட்ட காமிச்ச செடிகள் தான் வச்சுருந்தேன். வச்சா அது வந்து போர்ட்டிகோ பக்கம் ரொம்ப வீக்காக இருக்குது அப்படி இப்படி ஏதோ காரணங்கள் சொல்லி நான் மேலே போகவே இல்லை. பையன்கிட்ட சொல்லி அதில் எல்லாம் கொஞ்சம் எடுத்துருங்கங்கிற மாதிரி சொன்னார். எனக்கு பயங்கர அப்செட் அன்றைக்கி. எனக்கு நான் மேலே போகவே இல்லை. பசங்களை கூப்பிட்டு பாதி செடியை கீழே கொண்டாந்து வச்சுருக்கோம். பாதி செடி கொஞ்சம் மட்டும் இந்த முருங்கைக்காய் காய்ச்சதில்லை, அதை மட்டும் பையன் இல்லை அது மேலே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டான். அதை இந்த அல்லி செடி வச்சுருந்தோம்ல அதை மட்டும் இருக்கட்டும்ட்டார். ரீசன் என்னென்னா அதில் மீனெல்லாம் விட்டுருக்கோம். அவர் வந்து அடிக்கடி எடுத்துகிட்டு போவார் அவர் வீட்டுக்கு மீன். அவர் வீடு வந்து கடைசியில் எங்கள் ஸ்ட்ரீட் லாஸ்ட்டில் தான் இருக்குது. அவர் அப்பப்போ தொட்டிக்காக வேணும்னு குட்டிங்க போடும் அதுங்க, அதெல்லாம் எடுத்துகிட்டு போவார். அதுக்காக சொன்னாரா என்னமோ தெரியல, எனக்கு அப்படி தான் தோணுது. இது சொல்லக்கூடாது நான், இருந்தாலும் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது எனக்கு. அது செடிங்கள்லாம் என்னை போய் தண்ணி ஊற்றவோ இந்த வெயிலில் பாதி செடி மேலே கிடக்கு, பாதி செடியை கீழே கொண்டாந்து வச்சுருக்கோம். நம்ம பசங்க இருக்கானுங்க, அவனுங்களை விட்டு எடுத்துகிட்டு போங்கடான்னு ஒரு பையனுக்கு கொஞ்சம் ரொம்ப தள்ளி இருக்கான். அவன் எங்கன்னு எனக்கு தெரிஞ்சு தாம்பரத்துக்கு முன்னாடி இருக்கான், சொந்த வீட்டில் இருக்கான். அந்த பையன்கிட்ட சொல்லி எடுத்துகிட்டு போக சொல்லியிருக்கேன். எடுத்துகிட்டு போகிறம்மான்னு சொல்லியிருக்கேன், நீ அதை வச்சு காப்பாற்றுப்பா அப்படின்னு. அது பாதியை கொண்டாந்து இந்த வாழை கீழை அதெல்லாம் சுண்டக்காய் கிண்டக்காய் அதெல்லாம் கொண்டாந்து ஆலு வேரா அதெல்லாம் கீழே வச்சதுமே எல்லாம் தண்ணி ஊற்றிக்கிட்டு இருக்கேன். அது இருந்தாலும் பாருங்கள், அதுகளுக்கும் உணர்வுகள் உண்டுன்னு உங்கள்கிட்ட நான் சொல்லியிருக்கேன் இல்லையா. அது எல்லாம் வாடின மாதிரி ஒரு மாதிரி இருக்காங்க. எனக்கா மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. தண்ணி போய் ஊற்றிட்டு தான் இருக்கேன். அந்த பையன் வந்து நாளைக்கே நாளைக்கே வந்து பாதி செடிங்களை எடுத்துகிட்டு போகிறேன்னு சொல்லியிருக்கான். அதை நான் குழந்தைங்க மாதிரி பார்ப்பேன். அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ்ஸாக இருக்கும். நான் உங்கள்கிட்டயே சொல்லியிருக்கேன் அதெல்லாம். அது எனக்கு ஏதோ ரெண்டு நாளாக எனக்கு மைண்டே ஒர்க் அவுட்டே ஆகலை. ஒரு மாதிரி ரொம்ப ஃபீலிங்ஸாக இருந்தது அது. என்ன பாருங்கள், நமக்குன்னு ஒரு சொந்த வீடு இருந்தால் இதெல்லாம் நான் இதெல்லாம் ஆசைப்படவே மாட்டேன். வாடகை வீட்டில் தான் இருக்கோம் நம்ம இத்தனை வருஷத்துக்கும். ஆனால் இப்போ தோணுச்சு எனக்கு, இந்த தடவை தோணுச்சு. என்ன போன வீட்டில் கூட தனி வீட்டில் இருந்தோம் அப்போது கீழே. அப்போது அவ அவர் என்ன பண்ணிட்டாரு, வீடை காலி பண்ணுறோன்னு சொன்ன உடனே தண்ணி வசதியெல்லாம் காலி பண்ணிட்டோம். அவர் உடனே நாங்கள் காலி பண்ணது அவருக்கு பிடிக்கலை.
உடனே நீங்கள் வந்து எல்லா செடியையும் நான் எப்படி உங்களுக்கு கிரவுண்டாக கொடுத்தனோ அதே மாதிரி நீங்கள் கிரவுண்டாக கொடுத்துட்டு போங்கன்ட்டார். இந்த செடிங்களெல்லாம் பாதி கொஞ்சம் இங்கே தூக்கிட்டு வந்தோம், கொஞ்சம் பிடுங்கி கிடுங்கி போட்டு அது பெரிய கஷ்டமாக இருந்தது. மருதாணி இலையெல்லாம் நல்லா மரமாக வளர்ந்துருந்தது அந்த வீட்டில், தர இல்லை அதனால். இப்போ இங்கே வந்து ஒன்றும் இவ்வளோ நாள் சொல்லலை, இப்போ என்னன்னு பார்த்தா தெரியும். யாருக்குமே ஒரு கில்ட்டி வரும் பாருங்கள். அவரும் வீட்டில் வச்சுருக்காரு, அது என்னமோ தோ தெரியல. எனக்கு கோவமான கோவமாக இருந்தது எனக்கு ரெண்டு நாளாக. என்ன சொல்ல முடியும், அவங்க இடம் அவங்க சொல்கிறாங்க, நம்ம என்ன சொல்ல முடியும். நம்ம இப்போ யோசித்தேன், நமக்குன்னு ஒரு கால் கிரவுண்டு இடம் இருந்தால் இந்த மாதிரி பண்ணலாம்னு. அதுக்கெல்லாம் நமக்கு வசதி வாய்ப்புகள் கிடையாது. நம்ம அவ்வளோ பெரிய ஆளெல்லாம் ஒன்றும் இல்லை. நமக்கு யாரும் அப்பா சொத்து புருஷ சொத்தெல்லாம் ஒன்றும் கிடையாது. நம்ம அன்னன்னாட உழைச்சி அன்னன்னாட சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அதுதான் இந்த இதில் எங்கே இந்த மாதிரி சின்ன சின்ன ஆசைகள்லாம் நம்மளை மாதிரி ஆளுங்களுக்கு இல்லை மிதிப்பட்டு போகுதுங்கிறது தான் உண்மை. ரொம்ப பேசிட்டேன்னு நினைக்கிறேன். மனசுக்கு எப்போவும் எனக்கு அந்த கஷ்டம் தீரலை. அதனால தான் உங்கள்கிட்ட இப்போ சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்கேன். இது விஷயமா உங்களுக்கு எதாவது கருத்துக்கள் இருந்தால் நீங்கள் போடுங்க, நான் எனக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும். ஓகே, வணக்கம்.